இந்த மஸ்ஜிதுல் அக்ஸா எரிக்கப்பட்டு 57 ஆண்டுகள் கடந்த நிலையில் அது நம்முடைய மண், நம்முடைய பூமி என்பதை நிறுவுவதற்கான போராட்டம் என்பதை தான் அவர்கள் வலியுறுத்தி இருக்கிறார்கள். மஸ்ஜிதுல் அக்ஸா என்பது நமக்கும் உரியதாக இருக்கிற காரணத்தினால் தான் உலக முஸ்லிம்களை விழித்து இந்த அறிவித்தலை ஹமாஸ் வெளியிட்டிருக்கிறது. அரபு நாடுகளோ மகிழ்ச்சி கொண்டாட்டங்களிலும் மற்ற மற்ற கேளிக்கைகளிலும் தங்களுடைய வாழ்க்கையை கடத்தி கொண்டிருக்கிறார்களே தவிர காசாவிலே நடக்கக்கூடிய அநியாயத்தை பற்றி கவலைப்படுவதற்கு அவர்களுக்கு நேரமில்லை என்பதுதான் இங்கே நாம் பார்க்கக்கூடிய யதார்த்தமான உண்மையாக இருக்கிறது. இப்படியான நேரத்தில் இன்றைக்கு ஈரானுடைய ஒரு முக்கியமான செய்தியும் வெளியாகி இருக்கிறது. அது என்ன செய்தி என்று சொன்னால் நமக்கெல்லாம் தெரியும். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு 319வது நாளாக காசாவிலும் காசாவையொட்டிய பாலஸ்தீன பெருநிலப்பரப்பிலும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிறோம். இன்றைய செய்திகளுக்குள் நுழைவதற்கு முன்பதாக இன்றைக்கு மிக முக்கியமான ஒரு அறிவித்தலை பாலஸ்தீனத்தினுடைய அரசாங்கமாக இருக்கக்கூடிய, பாலஸ்தீன சுதந்திர போராட்ட இயக்கமாக இருக்கக்கூடிய ஹமாஸ் இயக்கம் ஒரு முக்கியமான அறிவித்தலை விடுத்திருக்கிறார்கள். அது என்ன அறிவிப்பு என்பதை நாம் பார்த்துவிட வேண்டும். நமக்கெல்லாம் தெரியும், இஸ்லாமிய மக்களுடைய மூன்றாவது புனித தலமாக இருக்கக்கூடியது புனிதமிக்க மஸ்ஜிதுல் அக்ஸா. ஜெருசலத்திலே அமைந்திருக்கக்கூடிய இந்த பள்ளிவாயலை மக்கமா நகரிலே இருக்கக்கூடிய காபா ஆலயம் முதன்மையான புனிதத்தலமாக இஸ்லாமியர்களுக்கு இறைவனால் வழங்கப்பட்டிருக்கிறது. இரண்டாவதாக மதீனா நகரிலே அமையப்பெற்றிருக்கக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் நிர்மாணிக்கப்பட்ட புனிதமிக்க மஸ்ஜிதுன் நபவி இருக்கிறது. மூன்றாவது புனித தலமாகத்தான் ஜெருசலமில் இருக்கக்கூடிய மஸ்ஜிதுல் அக்ஸா இருக்கிறது. இந்த மஸ்ஜிதுல் அக்ஸா எரிக்கப்பட்டு 57 ஆண்டுகள் கடந்த நிலையில் 57வது ஆண்டு இம்மாதம் எதிர்வருகிற வெள்ளிக்கிழமையாக அமைந்திருக்கிறது. எனவே எதிர்வருகிற வெள்ளிக்கிழமை மஸ்ஜிதுல் அக்ஸா எரிக்கப்பட்டு 57 ஆண்டுகள் கடக்கின்ற காரணத்தினால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத அரசாங்கத்திற்கு எதிராகவும் புனிதமிக்க மஸ்ஜிதுல் அக்ஸா என்பது இஸ்லாமியர்களுடைய புனிதத்தலம் என்பதையும் நிறுவும் விதமாகவும் பாலஸ்தீன மக்களும் காசாவில் இருக்கக்கூடிய மக்களும் ஜெருசலம் வாழ் மக்களும் மேற்கு கரை வாழ் மக்களும் மாத்திரமல்லாமல் உலகத்திலே இருக்கக்கூடிய சமாதானத்தை விரும்பக்கூடிய, அமைதியை விரும்பக்கூடிய, மனிதநேயத்தை நேசிக்கக்கூடிய அனைத்து மக்களும் சர்வதேச இஸ்லாமிய மக்களும் எதிர்வருகிற வெள்ளிக்கிழமை மஸ்ஜிதுல் அக்ஸா நம்முடைய பூமி என்பதை வலியுறுத்தி உலகம் முழுவதும் போராட்டங்களை நடத்துங்கள் என்கிற கோரிக்கைகளை ஹமாஸ் உத்தியோகபூர்வமாக வெளியிட்டிருக்கிறது. காரணம் என்னவென்று சொன்னால், அது நம்முடைய மண், நம்முடைய பூமி என்பதை நிறுவுவதற்கான போராட்டம் என்பதைத்தான் அவர்கள் வலியுறுத்தி இருக்கிறார்கள். பொதுவாக பாலஸ்தீன மண் என்பது பாலஸ்தீன மக்களுக்கான நிலத்திற்கான போராட்டம் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அங்கே நம்முடைய புனிதத்தலமாக இருக்கக்கூடிய புனிதமிக்க மஸ்ஜிதுல் அக்ஸா இருக்கிற காரணத்தினால், மஸ்ஜிதுல் அக்ஸா என்பது நமக்கும் உரியதாக இருக்கிற காரணத்தினால் தான் உலக முஸ்லிம்களை விழித்து இந்த அறிவித்தலை ஹமாஸ் வெளியிட்டிருக்கிறது என்பது இன்றைக்கு மிக முக்கியமான செய்தியாக இருக்கிறது. இதே நேரத்தில் தான் கடந்த 319 நாட்களாக நடைபெற்று வருகிற பாரிய தாக்குதல்களில் இதுவரைக்கும் 41,000க்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டு 95,000க்கு மேற்பட்டவர்கள் படுகாயமடைந்து அவர்கள் உடல் அவயவங்களை இழந்து நிற்கிறார்கள். அதே நேரத்தில் ஆயிரக்கணக்கான மக்களை இன்னும் காணவில்லை என்கிறது பாலஸ்தீன சுகாதார பிரிவு. இப்படியான நேரத்தில் தான் கடந்த 24 மணி நேரத்துக்குள்ளாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் காசாவிலே நடத்திய தாக்குதல்களில் ஒரே நேரத்தில் 50க்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். அதே போன்று 124க்கு மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள், தங்களுடைய உடல் உறுப்புகளை இழந்திருக்கிறார்கள் என்கிற கவலையான செய்தியும் இன்றைய தினம் வெளியாகி இருக்கிற அதே நேரம் சற்று நேரத்துக்கு முன்பதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினர் காசாவிலே இருக்கக்கூடிய நார்த் காசா பார்டரிலே இருக்கக்கூடிய UNRWA என்கிற ஐநாவினுடைய அமைப்பு நடத்துகிற பாடசாலை மீது நடத்திய பயங்கரவாத தாக்குதல்களில் இதுவரைக்கும் 3 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளோடு 15க்கு மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வந்திருக்கிறது. இந்த செய்திகள் முழுமையான செய்திகள் அல்ல. அதனுடைய மொத்த மரண எண்ணிக்கை என்பது இதற்கு பிறகுதான் வெளியாகும். இதுவரைக்கும் வெளியாகி இருக்கக்கூடிய செய்திகளைத்தான் இங்கே நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இப்படி தினம்தோறும் காசாவிலே அவர்களுடைய அநியாயங்களும் அட்டூழியங்களும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது என்கிற செய்திகளை நாம் பார்க்க முடிகிறது. இந்த தாக்குதல்களுக்கு மத்தியிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிக்கையில் தைரல் பலாவினுடைய அனைத்து பகுதிகளிலும் இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்கள் உடனடியாக அங்கிருந்து ஹான் யூனுஸை நோக்கி நகர வேண்டும் என்கிற அறிவிப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த அறிவிப்பை பொறுத்தவரையில நமக்கு தெரியும், நம்முடைய ஒவ்வொரு நாள் வீடியோக்கள்லையும் நம்ம இன்றைக்கு இந்த ஏரியா மக்கள் வெளியேற பணிக்கப்பட்டிருக்கிறார்கள், இந்த ஏரியா மக்கள் அகதிகளாக வெளியேறுகிறார்கள் என்கிற செய்திகளை நம்ம சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். அந்த வகையில பார்க்கும்போது தொடர்ந்து இந்த மக்கள் ஒவ்வொருவரும் 20 தடவைகளுக்கு மேலாக கடந்த 10 மாதங்களுக்குள்ளாக அகதிகளாக ஒரு இடத்திலிருந்து மறு இடத்திற்கு வெளியேறி இருக்கிறார்கள். நார்த் காசாவிலிருந்து சவுத் காசாவுக்கு வெளியேறுகிறார்கள், தைரல் பலாவில இருந்து ஹான் யூனுஸுக்கு வெளியேறுகிறார்கள், ஹான் யூனுஸ்ல இருந்து மீண்டும் நார்த் காசாவுக்கு வெளியேறுகிறார்கள். இப்படி 20 தடவைகளுக்கு மேலாக இவர்கள் ஒவ்வொருவரும் அங்கிருந்து வெளியேறி இருக்கிறார்கள். தற்போது தைரல் பலா பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் மொத்தமாக வெளியேற வேண்டும், நாங்கள் அந்த பகுதிகளில் தாக்குதல் நடத்தப் போகிறோம் என்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம். நமக்கெல்லாம் தெரியும், காசாவிலே மனிதர்கள் வாழ்வதற்கான இடங்கள் என்று சொல்லி வெறும் 11% இடங்கள் தான் இருக்கிறதே தவிர 89% இடங்கள் மொத்தமாக அளிக்கப்பட்டிருக்கிறது. காசா மனிதர்கள் வாழ்வதற்கு தகுதியற்ற தேசமாக மாறிக்கொண்டிருக்கிறது. அரபு நாடுகளோ மகிழ்ச்சி கொண்டாட்டங்களிலும் மற்ற மற்ற கேளிக்கைகளிலும் தங்களுடைய வாழ்க்கையை கடத்தி கொண்டிருக்கிறார்களே தவிர காசாவிலே நடக்கக்கூடிய அநியாயத்தை பற்றி கவலைப்படுவதற்கு அவர்களுக்கு நேரமில்லை என்பதுதான் இங்கே நாம் பார்க்கக்கூடிய யதார்த்தமான உண்மையாக இருக்கிறது. இந்த மாதிரியான நேரத்தில் இன்றைக்கு கஸ்ஸாம் பிரிகேடு ஒரு முக்கியமான வீடியோவை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த வீடியோவினுடைய சில முக்கியமான பகுதிகளை நாம் இங்கே பார்க்க முடியும். இந்த வீடியோவில் அந்த காசாவுல பணைய கைதிகளாக அங்கே பணைய கைதிகளாக இருந்த நிலையில் இஸ்ரேலுடைய தாக்குதல்களில் கொல்லப்பட்டவர்களுடைய காட்சிகளைத்தான் அவர்கள் நிறையவே வெளியிடுகிறார்கள். இவங்க எல்லாம் பணைய கைதிகளாக இருந்து பின்னாட்களில் இஸ்ரேலுடைய தாக்குதல்களாலேயே கொல்லப்பட்டவர்கள். அவர்களுடைய பட்டியலை நிறையவே இதிலே காட்டுகிறார்கள். இந்த பொண்ணெல்லாம் பணைய கைதிகளாக இருந்தவங்க தான். இஸ்ரேலுடைய அட்டாக்ல தான் இவங்க எல்லோருமே கொல்லப்பட்டார்கள். அதை மொத்தமாக காட்டி அந்த கொல்லப்பட்ட காட்சிகளை இதில் அவங்க காட்டுவாங்க. அந்த காட்சிகளை நம்ம இதில் காட்ட முடியாது. இங்கே நீங்கள் பார்க்கலாம். அதாவது அந்த கொல்லப்பட்டவர்கள் ஒவ்வொருவருடைய போட்டோவை போட்டு இவங்கெல்லாம் கொல்லப்பட்டிருக்கிறாங்க என்று நெத்தன்யாகு பேசுகிற ஒரு காட்சி அவர்கள் இதிலே வெளியிடுகிறார்கள். மிக முக்கியமாக ஒரு QURAN உடைய வசனத்தை அவங்க போட்டு காட்டுறாங்க. இது சூரா நிசாவுல 120வது வசனமாக இருக்கிறது. அதாவது நெத்தன்யாகு பேசுவதை காட்டுறாங்க. காட்டிட்டு தான் இந்த வசனத்தை போடுறாங்க. ஏன் நெத்தன்யாகுவை காட்டிட்டு இந்த வசனத்தை பிளட்டுடைய கலர்ல, ரத்த கலர்ல இவங்க போட்டிருக்கிறாங்கன்னு சொன்னா, நெத்தன்யாகு அந்த மக்களுக்கு திரும்ப திரும்ப பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து கொண்டிருக்கிறார். அதை சுட்டி காட்டும் விதமாகத்தான் இந்த வசனத்தை போடுறாங்க. யஇதுஹும் வ யுமன்னீஹிம், அவங்க என்ன போட்டிருக்கிறாங்கன்னு கேட்டா, ஷைத்தான் அவர்களுக்கு வாக்களிக்கிறான், ஷைத்தான் அவர்களுக்கு ஆசை வார்த்தைகளை காட்டுகிறான் என்று சொல்லிட்டு, வமா யஇதுஹுமு ஷைத்தானு இல்லா குரூரா, அவர்களுக்கு ஷைத்தான் ஏமாற்றத்தை தவிர எந்த வாக்குறுதிகளையும் கொடுக்கவில்லை என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். எனவேதான் இந்த வாசகத்தை போட்டு காட்டி நெத்தன்யாகுனுடைய புகைப்படத்தோடு அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, நெத்தன்யாகு உங்களுக்கு வாக்களித்துக் கொண்டே இருக்கிறார், நான் அவங்களை மீட்டு கொண்டு வருவேன், மீட்டு கொண்டு வருவேன் என்று வாக்களித்துக்கிட்டே இருக்கிறார், ஆசை வார்த்தைகளை காட்டிக்கொண்டே இருக்கிறார், பொறுத்துருங்க, நான் எப்படியாவது வெளியே பணைய கைதிகளை கொண்டு வந்துருவேன், ஹமாஸை அழிச்சிருவேன் என்று சொல்லிக்கிட்டு இருக்கிறார் என்று சொல்லிட்டு அந்த வசனத்தோட தொடர்ச்சியாக நெத்தன்யாகுக்கு ஏத்த மாதிரி அந்த வசனத்தை அவங்க காட்டுறாங்க. வமா யஇதுஹுமு ஷைத்தானு இல்லா குரூரா, ஷைத்தான் எக்காரணம் கொண்டும் அவர்களுக்கு ஏமாற்றத்தை தவிர எந்த வாக்குறுதியையும் கொடுக்கவில்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்னு கேட்டா, அவன் கொடுக்கிறது எல்லாமே ஏமாற்றம் தானே தவிர அது வாக்குறுதி இல்லைன்னு அர்த்தம். அதை அவங்க சுட்டி காட்டி சொல்றாங்க, நீங்க நெத்தன்யாகுடைய ஷைத்தானுடைய வார்த்தைகளை நம்பிக்கிட்டு இருக்கிறீங்க, அவன் உங்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கிறான், அது நடக்காத ஒரு காரியம். பாருங்க, இத்தனை பேரை காப்பாத்துவேன் காப்பாத்துவேன்னா, ஆனா இத்தனை பேரை நீங்க இன்றைக்கு இழந்திருக்கிறீங்க, இன்னும் இருக்கிறவங்களை நீங்க இழக்க போறீங்களா அல்லது எங்களுக்கு எங்க நாட்டை தந்துட்டு ஒதுங்க போறீங்களாங்கிறத முடிவெடுங்க என்கிற கருத்துப்பட இந்த வசனத்தை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். வெளியிட்டுத்தான் இந்த செய்தியையும் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். நிலைமை இப்படி இருக்க நமக்கெல்லாம் தெரியும், அமெரிக்காவில் நவம்பர் மாதம் 5ஆம் தேதி அமெரிக்காவின் புதிய ஜனாதிபதிக்கான தேர்தல் நடத்தப்பட இருக்கிறது. அந்த தேர்தல் நடந்த பல குளறுபடிகளை பற்றி ஏற்கனவே நம்ம பார்த்திருக்கிறோம். ஏற்கனவே ஜோ பைடன் மீண்டும் ஒரு முறை ஜனாதிபதியாக போட்டியிட முன்வந்தார். ஆனால் அவருடைய வயது மூப்பும் அவருடைய செயல்பாடுகளும் காரணமாக அவரால் போட்டியில் இருந்து பின்வாங்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது. உளர ஆரம்பித்து விட்டார். அவர் என்ன சொல்கிறார் என்பது அவருக்கே தெரியாத நிலையும் உருவாகி இருக்கிறது. வயது மூப்பு தான் இதற்கான பிரதான காரணமாகவும் சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் அவருக்கு எதிராக நின்றவர் தான் டொனால்ட் ட்ரம்ப். டொனால்ட் ட்ரம்புக்கான செல்வாக்கு நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாக சொல்லப்படுகிறது. அதிலும் குறிப்பாக கடந்த தேர்தல் முடிவுகளின் போது அமெரிக்காவில் டொனால்ட் ட்ரம்ப் நடந்து கொண்ட முறைகள் பாரிய விமர்சனங்களை உண்டாக்கி இருந்தது. அதன் காரணமாக அவருடைய சமூக வலைதள பக்கங்கள் எல்லாம் முடக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக பேஸ்புக், இன்ஸ்டாகிராம் உள்ளிட்ட சமூக வலைதள பக்கங்களிலிருந்து டொனால்ட் ட்ரம்ப் உடனடியாக இடைநிறுத்தப்பட்டார். தற்போது அவருக்கு அதற்கான அனுமதிகள் வழங்கப்பட்டிருந்தாலும் அதே நேரத்தில் அன்றைக்கு இருந்த எக்ஸ் பக்கம் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, அப்போ ட்விட்டராக இருந்தது. ட்விட்டர் என்ன செஞ்சிருந்தாங்கன்னா அவருடைய அக்கவுண்டை எல்லாம் க்ளோஸ் பண்ணி இருந்தாங்க. இந்த மாதிரியான நேரத்தில் தான் மீண்டும் எலான் மாஸ்க் அதை பொறுப்பெடுத்ததற்கு பிறகு, அதை வாங்கியதற்கு பிறகு அவருக்கான அனைத்து வசதி வாய்ப்புகளும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எலான் மாஸ்க் டொனால்ட் ட்ரம்போடு தோளுக்கு தோளாக நிற்கிறார் என்கிற நிலையில் இதுவரைக்கும் காசா விவகாரத்தில் ஒரு உருப்படியான முடிவை ஜோ பைடனுடைய கட்சியினால் எந்த விதமான செயல்பாடுகளை முன்னெடுக்க முடியாமல் இருக்கிறது. கமலா ஹாரிஸ் தற்போது ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். ஜோ பைடனுக்கு பதிலாக அவராலும் ஒரு உருப்படியான தீர்வை கொடுக்க முடியாமல் இருக்கிறது. ஏன்னா அவங்க முழுவதுமாக ப்ரோ இஸ்ரேலியனாக, இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறார்கள். இந்த நிலையில தான் நேற்றைய தினம் ஜோ பைடன் தேர்தல் பிரச்சாரமாக கலந்து கொண்ட இறுதி பிரச்சாரம் சிகாகோவில் நடைபெற்றது. அந்த பிரச்சாரத்திலே கலந்து கொண்டு அவர் பாலஸ்தீன் தொடர்பாக கருத்துக்களை சொல்லியிருந்தார். என்ன கருத்துக்களை சொல்லியிருந்தாலும் அந்த மிக முக்கியமான தேர்தல் பிரச்சார களம் என்பது அத்தனை பேரும் பங்கெடுக்க அனுமதிக்கப்பட்ட ஒரு களம் அல்ல. ஒரு குறிப்பிட்ட சாரார் பங்கெடுக்க முடியும். ஆனால் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு அதற்கான அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. அப்படி வழங்கப்பட்ட அந்த மாநாட்டில், மிக முக்கியமான மாநாட்டிலே பாலஸ்தீன ஆதரவு சகோதர சகோதரிகள் பங்கெடுத்திருப்பதை நீங்கள் காண முடியும். குறிப்பாக ஒன்றை கவனித்துக் கொள்ளுங்க, இதிலே பங்கெடுக்கக்கூடியவர்கள் இஸ்லாமியர்கள் என்று நினைத்து விடாதீர்கள். இஸ்லாமியர்கள் ஒருத்தர் ரெண்டு பேர் தான் இருப்பாங்க. அதிகமான மக்கள் அமெரிக்காவை சேர்ந்தவர்கள், மனிதநேயம் மிக்கவர்கள். அதனால் நீங்க பார்த்தீங்கன்னா பாருங்க, அவங்க அந்த பாலஸ்தீனத்தினுடைய கூஃபியாக்களோடு நிறைய பேர் லிஸ்ட்டை காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பேர் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அம்சம் என்னன்னு கேட்டா, இதுவரைக்கும் காசாவிலே கொல்லப்பட்ட மிக முக்கியமான சகோதரர்களுடைய வயதும் அவர்கள் கொல்லப்பட்ட தேதியும் அவர்களுடைய பெயர்களும் தான் இங்கே ஒவ்வொருவரும் கையிலே வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த காட்சிகள் நேற்று அவர் ஜோ பைடன் பேசிக் கொண்டிருக்கும் போதே இந்த காட்சிகள் எல்லாம் வைரலாக பரப்பப்பட்டதை நாம் அத்தனை பேரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா எப்படியாவது ஒரு சீஸ்ஃபயர் யுத்த நிறுத்தத்தை கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான் இவர்கள் அத்தனை பேரும் இப்படியான போராட்டங்களிலும் பங்கெடுக்கிறார்கள் என்கிற செய்திகளை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இப்படியான நேரத்தில் தான் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய விவகாரங்களை பொறுத்தவரையில் இன்றைக்கும் பாரிய தாக்குதல்களை கஸ்ஸாம் பிரிகேடும் அங்கிருக்கக்கூடிய மற்ற சுதந்திர போராளிகளும் நடத்தி வருகிறார்கள். அதிலும் குறிப்பாக கஸ்ஸாம் பிரிகேடு இன்றைக்கு நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல் காலை 11:35க்கெல்லாம் தாலல் சுல்தான் என்கிற பகுதிகளில் யாசின் 105 மூலமாக 4 மெர்காவா டேங்குகளை அவர்கள் அளித்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. 12:11க்கெல்லாம் சரியாக நடத்திய தாக்குதல்கள் வீட்டுக்குள் பதுங்கி இருந்த 2 இஸ்ரேலிய சிறிய படைப்பிரிவுகள் 11 பேர் கொண்ட 2 படைப்பிரிவுகள் அளிக்கப்பட்டிருக்கிறது. 22 பேர் அதிலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள். 4 மெர்காவா டேங்குகளில் குறைந்தது 20 பேர் கொல்லப்பட்டிருப்பார்கள். மொத்தம் 42 பேர் அளவுக்கு இன்றைய தினம் இதுவரையான தாக்குதல்களில் கொல்லப்பட்டிருக்கிறார். அதே நேரத்தில் 12:43க்கு கஸ்ஸாம் முஜாஹிதீன்கள் நடத்திய தாக்குதல்களில் 3 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் பதிவாகி இருக்கிற அதே நேரத்தில் சரியாக 2:56க்கு ரெட் ஹவுசிங் என்கிற பகுதிகளில் அவர்கள் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்களில் D9 வகையான அவர்களுடைய புல்டோசர்கள் 2 அளிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளையும் இன்றைக்கு அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இப்படி பலவிதமான தாக்குதல்களையும் அவர்கள் இன்றைக்கும் நடத்தி வருகிற அதே நேரத்தில் இன்றைக்கு ஒரு முக்கியமான செய்தியை இஸ்ரேலுடைய எதிர்க்கட்சி தலைவர் வெளியிட்டிருக்கிறார். இஸ்ரேலுடைய எதிர்க்கட்சி தலைவர் யாயிர் லேபிட் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகள்ல நேற்று இரவுல இருந்து பார்த்தீங்கன்னா லெபனான் எல்லையில ஹிஸ்புல்லாக்கள் அதிகமான தாக்குதல்களை நடத்தியிருக்கிறார்கள். ஒரே நேரத்தில் 56 ராக்கெட்டுகள் ஏவப்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகு 130 ராக்கெட்டுகள் ஏவப்பட்டிருக்கிறது. மீண்டும் 16 ராக்கெட்டுகள் ஏவப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு 40க்கு மேற்பட்ட ராக்கெட்டுகள் ஏவப்பட்டிருக்கிறது. கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 200 ராக்கெட்டுகள் நேற்று இரவு மாத்திரமே அவர்களால் ஏவப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில தான் எதிர்க்கட்சி தலைவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில இப்படியான ஒரு புகைப்படத்தை வெளியிட்டு அவர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, வடக்கை நாம் இழந்து விட்டோம் என்று சொல்லி இதை வெளியிட்டு தான் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இங்க நீங்க பார்க்கலாம், இந்த ரெட் கலர்ல இருக்கக்கூடிய பகுதிகள் அதிகமான தாக்குதலுக்குள்ளாகி இருக்கக்கூடிய அப்பர் கலீலி பகுதிகள், இந்த ப்ளூ கலர்ல இருக்கக்கூடிய பகுதிகள் ஓரளவுக்கு தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கக்கூடிய பகுதிகள். இந்த காட்சிகளை எல்லாம் அவர் வெளியிட்டு தான் என்ன சொல்றாருன்னா, நம்ம நார்த் இஸ்ரேலை இழந்து விட்டோம், வடக்கு இஸ்ரேலை இழந்து விட்டோம். வடக்கு இஸ்ரேலுங்கிறது காசா அதே போன்று லெபனானுடைய எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய பகுதி, அதை நம்ம இழந்துட்டோம் என்று அவர் சொல்லி இருக்கிறார். நமக்கெல்லாம் தெரியும், 3 மாதங்களுக்கு முன்பதாகவே ஹசன் நஸ்ருல்லா, லெபனானுடைய ஹிஸ்புல்லா அமைப்பினுடைய தலைவராக இருக்கக்கூடியவர், மையாதீன் தொலைக்காட்சிக்கு வழங்கிய பேட்டியில் என்ன சொல்லியிருந்தார்னு சொன்னா, வடக்கு இஸ்ரேல் எங்கள் கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது, கலீலி, அப்பர் கலீலி உள்ளிட்ட பகுதிகள், கிட்சூம் உள்ளிட்ட பகுதிகள் எல்லாம் எங்க கண்ட்ரோலில் இருக்கிறது, அதற்குள் அவர்களால் ஆட முடியவில்லை என்று அவர் சொல்லி இருந்தார். அப்போதெல்லாம் அமைதியாக இருந்தது இஸ்ரேல், அப்போதெல்லாம் வாய் திறக்காமல் இருந்தது இஸ்ரேல். தற்போதும் இஸ்ரேலிய ராணுவமோ இஸ்ரேலிய அரசாங்கமோ வெட்கி தலைகுனிந்து வாய் மூடிக்கொண்டு இருக்கிற நேரத்தில் இஸ்ரேலுடைய எதிர்க்கட்சி தலைவர் இன்றைக்கு பகிரங்கமாகவே அறிவித்திருக்கிறார், வடக்கை நாம் இழந்து விட்டோம், தொடர்ந்து பல பகுதிகளையும் நாம் இழந்து கொண்டு வருகிறோம் என்கிற செய்திகளை இன்றைக்கு ஓப்பனாக அவர் சொல்லியிருக்கிறார் என்கிற செய்திகளை நாம் பார்க்க முடியும். அதே நேரத்தில் லெபனான் பகுதிகளிலும் இஸ்ரேல் நடத்துகிற தாக்குதல்கள் தொடர்ந்து நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. லெபனானுக்கு உள்ள இஸ்ரேல் சார்பாக ஏவுகணை தாக்குதல்கள் அவங்க நடத்துகிற அதே நேரத்தில் பெரும்பாலும் அவங்க நடத்துறது விமான தாக்குதல்களும் ஆளில்லா விமான தாக்குதல்களையும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஹிஸ்புல்லா எப்படி உள்ள புகுந்து தாக்குதல் நடத்துதோ அதே மாதிரி அவங்களும் தாக்குறாங்க. ஆனால் ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, ஹிஸ்புல்லாக்கள் பெரும்பாலும் ராணுவ முகாம்கள் மீதான தாக்குதல்களை நடத்துகிறார்கள். இஸ்ரேலை பொறுத்தவரையில பொதுமக்களை இலக்கு வைத்து தொடர்ந்து தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதிரியான நேரத்தில் தான் இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் ஹிஸ்புல்லாக்களை இலக்கு வைத்து நடத்திய ஒரு தாக்குதல்கள்ல ஹிஸ்புல்லாக்களுடைய படைப்பிரிவு என்று நினைத்துக் கொண்டு அவர்கள் தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். பட் ஆனால் அதிலே கொல்லப்பட்டிருப்பவர் யார் என்று சொன்னால் அல் அக்ஸா தியாகிகள் படைப்பிரிவினுடைய லெபனானுக்கான தலைவராக செயல்பட்டு வரக்கூடிய அல் மக்தா அவர்கள் தான் கொல்லப்பட்டிருக்கிறார், ஷஹீதாகி இருக்கிறார். அல் அக்ஸா படைப்பிரிவு என்பது ஃபத்தாஹினுடைய படைப்பிரிவு. காசாவில் இருக்கக்கூடிய ஹமாஸ் காசாவில் இயங்குறாங்க. ஃபத்தாஹ் நமக்கு தெரியும் வெஸ்ட் பேங்க் பகுதிகளில் இறங்குறாங்க. யாசர் அரஃபாத் அவர்களால் உருவாக்கப்பட்ட அமைப்பு. அந்த ஃபத்தாஹ் அமைப்பு என்பது அரசியல் அமைப்பாக பார்க்கப்படும். அதனுடைய ராணுவ பிரிவாக காசாவில் இயங்கக்கூடியவங்க யாருன்னு சொன்னா அல் அக்ஸா தியாகிகள் படைப்பிரிவு. இந்த அல் அக்ஸா தியாகிகள் படைப்பிரிவினுடைய லெபனானுக்கான ஒரு படைப்பிரிவு இருக்கிறது. அங்கிருந்து அவங்க இஸ்ரேல் மீது அட்டாக் பண்ணி கொண்டிருப்பாங்க. அதனுடைய தலைவராக தளபதியாக செயல்பட்டவர் தான் ஷேக் அல் மக்தா அவர்கள். அவர் இன்றைக்கு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினுடைய தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்கிறார். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இருந்தாலும் இது யாருக்கும் ஒரு பின்னடைவாக மாறப்போவதில்லை. அதற்காக அவர்கள் தாக்குதலிலிருந்து பின்வாங்க போவதும் இல்லை. எங்களுடைய தாக்குதல்கள் தொடரும். இப்படி ஒருவர் மரணித்திருக்கிறார் என்கிற செய்திகளை இன்றைக்கு அல் அக்ஸா படைப்பிரிவும் உறுதிப்படுத்தி இருக்கிறது, ஃபத்தாஹ் உறுதிப்படுத்தி இருக்கிறது. அதே நேரத்தில் கஸ்ஸாம் பிரிகேடும் ஆம் அப்படியான செய்தி உண்மை என்பதை உறுதிப்படுத்தி இருக்கிறார். அதே நேரம் லெபனானில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாக்களும் இந்த தாக்குதல் நடந்தது உண்மைதான் என்பதை உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அதே நேரத்தில் இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் லெபனானுடைய பெகா என்கிற பகுதிகளில் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதலில் கிட்டத்தட்ட 2 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் 20க்கு மேற்பட்ட பொதுமக்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இப்படியான நேரத்தில் தான் ஏற்கனவே நான் சொன்னதை போல கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட ஏவுகணை தாக்குதல்களை ஹிஸ்புல்லாக்கள் நடத்தியிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக வடக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ஜரிட் ராணுவ முகாம் மீது இன்றைக்கு பாரிய தாக்குதல்களையும் பீரங்கி தாக்குதல்களையும் நடத்தியிருக்கிறார்கள். அது தவிர அப்பர் கலீலி பகுதிகளில் இஸ்ரேலிய எதிர்க்கட்சி தலைவர் சொன்னதை போல சரமாரியான ராக்கெட் தாக்குதல்களை அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இப்படியான நேரத்தில் இன்றைக்கு ஈரானுடைய ஒரு முக்கியமான செய்தியும் வெளியாகி இருக்கிறது. அது என்ன செய்தி என்று சொன்னால் நமக்கெல்லாம் தெரியும், ஈரானுக்குள்ள புகுந்து ஈரானுடைய ஜனாதிபதி மசூத் பெசக்ஷியனுடைய ஜனாதிபதி பதவியேற்பு தினத்திலேயே பாலஸ்தீன சுதந்திர இயக்கமாக இருக்கக்கூடிய பாலஸ்தீனத்தின் முன்னாள் பிரதமராக செயல்பட்ட இஸ்மாயில் ஹனியா, ஹமாஸினுடைய தலைவர் இஸ்மாயில் ஹனியா அவர்கள் மீது ஷார்ட் ரேஞ்சுடைய ஏவுகணை தாக்குதல் ஒன்றினால் அவர் கொல்லப்பட்டிருந்தார். இதற்கு நாங்கள் பழி தீர்ப்போம் என்று ஈரான் அடிக்கடி சொல்லி வந்தது. ஆனால் இதுவரைக்கும் அது நடக்கவில்லை என்கிற நிலையில் இன்றைக்கு ஈரானுடைய ஐநாவுக்கான தூதுக்குழு ஒரு முக்கியமான அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். அதில் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஈரானுடைய நடவடிக்கைகள் வானத்தை மட்டும் நோக்கியதாக இருக்கும் என்று இஸ்ரேல் நினைத்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் இம்முறை வானத்தை நோக்கியதாக இருக்காது, அப்படி இருந்தாலும் அதிகமாக தரை வழியாக இருக்க போகிறது என்கிற ஒரு செய்தியை சொல்லி இருக்கிறார்கள். ஆனா எப்படி அவங்க தரை வழியாக லேண்ட் ரூட் அட்டாக் பண்ண போறாங்கிறது நமக்கு சொல்ல முடியாம இருக்குது. காரணம் என்னன்னு கேட்டா, லேண்ட் ரூட் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் லேண்டில் எந்த தொடர்பும் கிடையாது. ஒன்று, அவர்கள் ஹிஸ்புல்லாக்களை வைத்து ஹிஸ்புல்லாக்கள் வழியாக இஸ்ரேலுக்குள் நுழைய வேண்டும். அதே நேரத்தில் அல்லது ஹிஸ்புல்லாக்களுடைய படையோடு சேர்த்து IRGC படை நுழைய வேண்டி வரும். அல்லது யமன்ல இருக்கக்கூடிய ஹூதிகளை எடுத்து அவர்களை இணைத்துக் கொண்டு அவர்கள் தரை வழியாக உள்ளே நுழைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஒன்றோ சிரியா பார்டரால் அவங்க உள்ள நுழைவாங்க, அல்லது ஈராக்கை அடிப்படையாக கொண்டு எந்த வழியாக அவங்க அதை செய்ய போறாங்கன்றது தெரியல. தரைவழி தாக்குதல் நடத்தப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லி இருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் என்னதான் செய்யும் ஈரான் என்பதை. ஆனால் அதற்கான காரணத்தையும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, நாங்கள் தாக்குதல் நடத்தாமல் இருக்கவே மாட்டோம், தாக்கிய தீர்வோம். ஏன்னா இது எங்களுக்கான கௌரவ பிரச்சனையாக இருக்கிறது. ஆனால் ஹமாஸினுடைய பாலஸ்தீனத்தினுடைய சமாதான பேச்சுவார்த்தைகளுக்கும் இதற்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை, நாங்கள் இதற்கான பழியை தீர்த்துத்தான் ஆக வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். என்ன நடக்கிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அவர்கள் தாக்கினால் அந்த செய்திகளையும் உடனடியாக உங்களுக்கு மத்தியிலே கொண்டு வந்து தருவதற்கு நாம் தயாராக இருக்கிற அதே நேரத்தில் இன்றைய தினம் யமன்ல இருக்கக்கூடிய ஹூதிகள் ஹுதைதா துறைமுகத்தில் இருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத அரசாங்கத்தினுடைய துறைமுகத்திற்கு சென்று கொண்டிருந்த ஒரு கப்பல் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். அந்த தாக்குதல் கிட்டத்தட்ட ஹுதைதா துறைமுகத்திலிருந்து 77 கடல் மைல் தூரத்தில் நடத்தப்பட்டிருக்கிறது. 3 ஆளில்லா ட்ரோன்கள் மூலமாகத்தான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. கடல்ல போட் வரும், அந்த போட்ல ஆள் இருக்க மாட்டாங்க. ஆனா நூற்றுக்கணக்கான கிலோ வெயிட் கொண்ட வெடிமருந்துகள்ல தான் அந்த ட்ரோன் வந்து அட்டாக் பண்ணும். அப்படி 3 ஆளில்லா போட் ட்ரோன்களை கொண்டுதான் அவங்க என்ன பண்ணிருக்கிறாங்கன்னு கேட்டா இந்த அட்டாக் செய்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இதிலே கப்பலுடைய பொறுப்பாளர் சொல்லியிருக்கக்கூடிய செய்தியில் என்ன சொல்றாருன்னா, 3 அட்டாக் எங்க மேல நடந்திருக்குது. இந்த 3 அட்டாக்ல கப்பலுக்கு ஒரு சிறிய சேதம் வந்திருக்கிறது, யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை என்கிறார். ஆனால் உண்மையிலே கப்பலுக்கு என்ன விதமான சேதங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்கிறது என்பது நாளையாகும் போது மொத்தமாக நமக்கு தெரிய வரும். இதே நேரத்தில் நமக்கெல்லாம் தெரியும், இதுவரைக்கும் ஹூதிகளை பொறுத்தவரையில நூற்றுக்கணக்கான கப்பல்கள் மீது பாரிய தாக்குதல்களை அவர்கள் நடத்தி இருக்கிறார்கள். நடத்திய தாக்குதல்களை பொறுத்தவரையில ஒரு கப்பலை இதுவரைக்கும் அவர்கள் கைப்பற்றி வைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். கேலக்சி லீடர் என்று சொல்லக்கூடிய கப்பல் இதுவரைக்கும் ஹூதிகளுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது. அதே நேரத்தில் முக்கியமான 2 பாரிய கப்பல்களை அடித்து நொறுக்கி மூழ்கடித்தே விட்டார்கள். பாரிய நஷ்டத்தையும் அவர்கள் உண்டாக்கி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இப்படி பலவிதமான தாக்குதல்களும் தொடர்ந்து நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்க முடியும். பாலஸ்தீன போராளிகள் போராடுகிற அதே நேரத்தில் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக யமனில் இருக்கக்கூடிய ஹூதிகள் தாக்குதல் நடத்துகிறார்கள், லெபனானில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாக்கள் தாக்குதல் நடத்துகிறார்கள். இவர்கள் அத்தனை பேரும் ஈரானுடைய ஆதரவு பெற்றவர்கள். அவர்களுடைய ஆதரவில் தான் இது அத்தனையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். எது எப்படி போனாலும் பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்கள் நிம்மதி அடைய வேண்டும் என்பதுதான் நம்முடைய பிரார்த்தனை, ஆசை, அவாவாக இருக்கிறது. எனவே பாலஸ்தீன மக்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். பாலஸ்தீன மக்களுக்காக ஒவ்வொரு தொழுகைகளிலும் குனூத்து நாசிலாவை ஓதுங்கள். பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியில் குரல் கொடுக்க மறந்து விடாதீர்கள் என்கிற உயரிய கோரிக்கையோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.